எம்மாடி, இவியெல்லாம் இன்னும் வேகமா சண்டை போடுறாங்களே, இதுல ஜான்சி ராணி யாருன்னு கண்டுபிடிப்பேன்.
கொடத்தை கொடு, கொடத்தை கொடு.
Hello, excuse me.
என்ன?
ஏங்க, இதுல அந்த ஜான்சி ராணிங்கிறது யாரு? நான் தான். ஆஹா, அத்தை, பார்த்தா தூள் படத்துல வர சொர்ணாக்கா மாதிரில இருக்காவே. ஏய், யாரு நீ? திருவிழால காணாம போன பொம்மை மாதிரி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கா. அது வந்து இந்த கும்பராசி சக்தி வாய்ந்த குடம் வேணும். உனக்கு எம்பட்டு தைரியம் இருந்தா இந்த ஜான்சி ராணியோட குடத்தையே கேட்டிருப்பா. எக்கா, கோவப்படாதீங்கக்கா. இந்தாங்க, இதுல 3000 ரூபா இருக்கு. 3000 ரூபாய வச்சுக்கிட்டு அந்த குடத்தை தாங்க. பிளாஸ்டிக் குடத்துக்கு 3000 ரூபாயா? சரி சரி, கொண்டா கொண்டா. 500, 1000, 2000, 3000. அதேங்கப்பா, ஒரே நிமிஷத்துல 3000 ரூபா சம்பாதிச்சாச்சு போ. ஏக்கா, அப்ப சரி, நான் வாரேன். யாய் நில்லு, எங்க போறா? யாய், யாய் என்ன தடுக்கிய? அதான் நான் உங்களுக்கு துட்டு கொடுத்துட்டேன்ல. நீ துட்டு கொடுத்துட்டா உன்கிட்ட நான் என் குடத்தை கொடுத்துட்டேன்னா எங்க வீட்டுல இருக்க பேனல நான் என்னடி தண்ணி மோப்பேன்? அதுக்கு எங்க வீட்டுக்கு லாரியில இருந்து 10 குடம் தண்ணிய மோந்து ஊத்து. நானா? ஆமா, நீ தானே குடம் வேணும்னு சொன்னா, ஒழுங்கா 10 குடம் தண்ணி அந்த ட்ரம்ல ஊத்தி வை. அட கடவுளே, ஒரு குடத்தை தூக்கிட்டு போறதுக்கு 10 குடம் தண்ணிய மோந்து ஊத்தணுமா? என்ன யோசிச்சுட்டு இருக்கா? சீக்கிரமா போய் தண்ணிய பிடி போ. ஒரு குடம் தண்ணி எடுத்து ஒரே பூ பூத்துச்சா. எப்பா. ரெண்டு குடம் தண்ணிய எடுத்து ரெண்டு பூ பூத்துச்சா. எப்பா. அக்கா, நீங்க சொன்ன மாதிரியே 10 குடம் தண்ணிய அந்த ட்ரம்ல மோந்து ஊத்திட்டேன். ரொம்ப சந்தோஷம். இப்போ தாராளமா போயிட்டு வாங்க. இப்படியே எங்க ஏரியாக்கு வந்து அடிக்கடி குடத்தை வாங்கிட்டு போங்க, சரியா? <laughs> டாடா பாய்.
ஓடு மீன் ஓட ஒரு மீன் வருமளவும் காத்திருக்குமாம் கொக்கு. அதோ பாரு காக்கா, பறந்து போவது லேக்கா, பிடிக்க போனா பேக்கா ஆ ஓ. ஏய், இவன் தொல்லை வேற தாங்க முடியலையே. ஏய், உங்க அம்மா குடத்தை எடுக்க போனாளா இல்ல இமயமலையா எடுக்க போனாளா? எம்பிட்டு நேரம் ஆகிய ஆளையே காணோம். இதோ வந்துட்டேன்.
ஹோய் செல்லம்ஸ்.
ஏய், ஒரு குடத்தை தூக்கிட்டு வர்றதுக்கு உனக்கு இம்புட்டு நேரம் ஆச்சா?
எத்தே, குடத்தை சும்மாவா தூக்கிட்டு வந்தேன்? இந்த குடத்தை எடுத்ததும் 10-15 பேர் என்ன அடிக்க வந்துட்டாவ. அவ்விய எல்லாரையும் சண்டை போட்டு தூக்கி போட்டு மிதிச்சிட்டு வந்திருக்கேன்.
எது சண்டை போட்டீங்களா? ஏமா, அப்ப உங்க Dress ஏமா நனைஞ்சிருக்கு?
ஐலசா ஐலசா ஐலேலோ ஐலசா ஐலேலோ ஐலசா. அது வந்து மழை பெஞ்சுதா, அதான் நனைஞ்சிருச்சு.
எது மழை பெஞ்சுதா? ஏமா, அக்னி வெயில மண்டைய பொளக்குது, மழை பெஞ்சதுன்னு சொல்றியே?
ஏய், வானத்துல இருந்து மழை பெய்யல. நாங்க சண்டை போடுறப்போ ஒரு பைப் உடைஞ்சிட்டா, அதான் மழை மாதிரி சாரல் அடிச்சுது.
ஏய், பேச்ச நிறுத்து. அங்க என் பேத்தி ஒத்தையில இருப்பா, சீக்கிரம் வண்டியை எடு.
ஆ சரி சரி. நீ உன்னோட முழு சக்தியை பயன்படுத்தினாலும் அந்த மஞ்ச கயிறை உன்னால அவுக்கவே முடியாது. எதுவுமே பண்ண முடியாம இந்த வீட்டிலேயே ஒத்தையில கெட. ஏய், கட்ட அவுத்து விடு.
ரொம்ப போர் அடிக்குதே. பத்திரகாளிக்கு செத்த போன போட்டு பேசுவோம்.
ஹலோ.
8:10.
மணி 10 இல்ல 8. போன வையி.
என்ன 10ன்னு செல்லமா கூப்பிட்டா மணி 8ன்னு போன வைக்கா? ஒரு வேளை எங்க அம்மா கீது போன எடுத்திருப்பாவுளோ? சேச்சே, எங்க அம்மா மட்டும் பேசினாவனா
ஏல முனியாண்டி எங்கல இருக்கா? வேலை செய்யாம வீட்டுல இருக்கிற பொண்டாட்டிக்கா போன போடுறான்
சொல்லிருப்பாவ. பிறகு யாரா இருக்கும்?
ஏன் ஒருவேளை உங்க வீட்டு நாயா இருக்குமோ?
நாயா? எங்க வீட்டுலதான் நாயே இல்லையே. ஓ ஓ.
Manager sir, good morning sir.
Sir மோருன்னு பேசுறத நிப்பாட்டு. உன்னை வேலைய பார்க்க சொன்னா பத்து சொத்துன்னா போன் அடிச்சிட்டு இருக்கா.
என்ன மன்னிச்சிருங்க சார்.
இங்க பாரு, நீ என்னென்ன வேலை செய்யணும்னு உனக்கு இமெயில் அனுப்பியிருக்கேன். அதையெல்லாம் முடிச்சது எனக்கு மெசேஜ போடு. நீ வேலைய முடிச்சாதான் உன்னை வீட்டுக்கு விடுவேன் பாத்துக்க.
யாரா பூனை கெட்டியா புடிச்சுக்கல. மியா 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 மியா. யப்பா யா சுக்கி, நான் தான்ப்பா பூமாரி வந்திருக்கேன். யாரா பூனை, என்னல கதவு திறந்து கிடக்கு? யா சுக்கி, என்னப்பா இது? கண்டுபிடிச்சிட்டேன். யா சுக்கி, கையில கயிறு கட்டிட்டு கண்ணாமூச்சி விளையாடுறியாப்பா?
கண்ணாமூச்சி கண்ணுல கட்டி தானே விளையாடுவாவ, இவ என்ன கையில கட்டி விளையாடுறியான்னு கேக்கா. ஆஹா, இந்த மந்திர கயிறை அவுத்து விடுறதுக்கு ஒரு ஜோக்கர் மாட்டிக்கிச்சு.
யா சுக்கி, எங்களையும் இந்த விளையாட்டுல சேர்த்துக்கிறியாப்பா?
தாராளமா சேர்த்துக்கிறேன். முதல்ல என் கையில இருக்கிற மஞ்சள் கயிறை அவுத்து நீங்க யாராச்சும் கட்டிக்கோங்க.
யாரா பூனை, சீக்கிரமா அந்த கயிறை அவுத்து கட்டிக்கோல. மியாவ் மியா மியா மியாவ்.
என்ன ஆச்சு, பூனைக்கு கக்கா வருதா? பாத்ரூம்க்கு போக சொல்லு, சோப்பாவை நார் அடிச்சிடாம.
யா சுக்கி, சின்சான் அந்த கயிறை அவுக்கிறதுக்காக வார்ம் அப் பண்ணிட்டு இருக்காம்பா. இப்ப பாரு.
எனக்கு விடுதலை கிடைச்சிருச்சு. யாய், எதுக்கு கை தட்டுறீங்க?
யா சுக்கி, இந்த பியாய் கட்டப்புல நீ சூப்பரா நடிச்சிருக்காப்பா. நம்ம ஆனுவல் டே ஃபேன்சி Dress காம்படிஷன்ல நீ தான்ப்பா ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்குவா.
யா, இப்ப பூமாரி நீயா? யாப்புல பூமாரி, என் புள்ள சொக்கி எங்க இருக்கா?
ஆண்டி, சுக்கி கண்ணாமூச்சி விளையாடலான்னு என் கையில கயித்தை கட்டிட்டு ஓடிட்டா.
ஏமா, இப்ப என்னம்மா செய்ய?
இதோ சாமியாரே பான் போட்டுட்டாவ. ஹலோ சாமியார் தம்பி, என் புள்ள உடம்புக்குள்ள இருக்கிற பேய காணோம், ஓட்டிட்டாட்டுக்கு.
ஏமா, எதுக்கும் பயப்படாதீங்கம்மா. இங்க பாருங்கம்மா, நீங்க உங்க புள்ள சுக்கிய கண்டுபிடிக்கிறத விட கடைசி ராசியான மீன ராசி சக்தி வாய்ந்த அந்த மீனை கண்டுபிடிக்கிறது தான் அவசியம். அதனால நான் சொன்ன இடத்துக்கு போய் அந்த மீன ராசி சக்தி வாய்ந்த மீனை மட்டும் பிடிச்சிட்டு வாங்க.
என்ன தம்பி சொல்றியா? மீனை பிடிக்கணுமா? அப்படின்னா என் புள்ள?
கவலைப்படாதீங்கம்மா, அந்த மீனை மட்டும் பிடிச்சிட்டு வாங்க. நான் 12 ராசியும் ஒரே நேர்கோட்டுல வச்சு ஒரு சக்தி வாய்ந்த பூஜையை போடுறேன். அது மூலியமா உங்க குடும்பத்துல எந்த பிரச்சனையும் இருக்காது. என்னம்மா, நான் சொன்னது புரிஞ்சுதா?
ஆ, புரிஞ்சது தம்பி, போன வைக்க.
ஏமா, அப்படின்னா சுக்கி இப்ப எங்கம்மா இருக்கா?
ஆ, சூற காத்த போல வராடா, சொடக்கு போட்டு அடிக்க வராடா.